தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விஜயிடம் இருக்கும் ஆணவம் ஆபத்தானது, வெளுத்து வாங்கிய இடும்பாவனம் கார்த்திக். இந்த தலைப்புல தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவது திட்டமிட்டு திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றுவதில் மத கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் மதவாத சக்திகள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனை சரிப்படுத்துவதற்கு வழி செய்யாமல் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்களும் மத கலவரம் ஏற்பட துணை போகிறார்கள். குறிப்பா திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றும் இந்த பிரச்சனையில் மொழியாக நாம் ஒன்று திரண்டு சுமூகமாக இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. ஆனால் தற்போது வரை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் இது குறித்து வாய் திறந்து பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் விஜய்க்கு தக்க பதிலடி கொடுத்திருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவினின் சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக நாடே கொந்தளித்து கிடக்கையில் பெற்றோர் உடலை வாங்க மறுத்து 3 நாட்கள் வரை போராடி கொண்டிருக்கையில் அதற்கு எதிராக சடங்குக்கு கூட கண்டனம் தெரிவிக்காது விஜயால் எளிதாக கடந்து சென்று விட முடிகிறது. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவதாக கூறி கலவர தீயை பாஜக உள்ளிட்ட சங் பரிவார் கும்பல் பற்ற வைக்க முயல அது தொலைக்காட்சி விவாதம் முதல் நாடாளுமன்ற விவாதம் வரை எதிரொலிக்கையில் அது குறித்து எந்த கருத்தும் சொல்லாது விஜயால் இலகுவாக கள்ள மௌனம் சாதித்துவிட முடிகிறது. தன்னை பார்க்க வந்து இறந்தவர்களின் மரணத்திற்கு எவ்வித பொறுப்பும் ஏற்காமல் சதி செயல் என கூசாது விஜயால் பொய் சொல்ல முடிகிறது. கரூர் மரணங்கள் நிகழ்ந்த 3வது நாளில் முகத்தில் எவ்வித சோக ரேகையும் இல்லாது, குற்ற உணர்ச்சி துளியும் இல்லாது திரைப்படம் போல வசனம் பேசி விஜயால் இயல்பாக காணொலி வெளியிட முடிகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் சொல்ல கரூருக்கு செல்லாது ஒரு மாதம் வரை காலம் கடந்துவிட்டு அவர்கள் சென்னைக்கு அழைக்கும் அசாதிய மனநிலையில் விஜயால் சாதாரணமாக இருக்க முடிகிறது. அதிகாரத்தின் நிழலை கூட தொடாத போதே விஜயிடம் மேலோங்கி இருக்கும் இத்தகைய கொடும் ஆணவமும் அகங்காரமும் மிக மிக ஆபத்தானது என்று தனது பதிலடியை கொடுத்திருக்காருங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வினை சொல்லாமல் நான் வந்தால் முதலமைச்சராகத்தான் வருவேன் என்று மௌனம் காக்கும் விஜயின் செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.